Venkataramana Govinda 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 Govinda.
Thirumal தனது கையில் வைத்திருக்கும் சக்கரமே சுதர்சன சக்கரம் என்று அழைக்கப்படுகிறது. சுதர்சனரை சக்கரத்தாழ்வார் என்றும் போற்றுவார்கள். இவர் திருமாலின் தசாவதாரங்களில் வராக அவதாரம் மற்றும் நரசிம்ம அவதாரங்களின் குணங்களை ஒருங்கே பெற்றவர். பக்தர்களுக்கு ஞானத்தை தந்து பயத்தை அழிக்கும் தன்மை கொண்டவர். சுதர்சனருக்கு எட்டு முதல் முப்பத்தி இரண்டு கரங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. தீமை செய்பவர்களை அழிப்பது இவரது பணிகளில் ஒன்று. இந்திர துய்மன் என்பவன் யானையாக பிறந்தபோது கூடு என்பவன் முதலையாக பிறந்தான். இறை பூஜைக்காக பூப்பறிக்கச் சென்ற யானையின் காலை குளத்தில் இருந்த முதலை கவ்விக்கொண்டது. அப்போது திருமால் சுதர்சனரை அனுப்பியே முதலையை கொன்றார் என்பது புராண வரலாறு. கிருஷ்ண பகவானை பழித்து பேசிய சிசுபாலனை கொன்றதும் துர்வாச முனிவரை விரட்டி அவரது கர்வத்தை அகற்றியதும் சுதர்சனர்தான். இவரை ஆலயங்களில் வழிபடுவதுடன் வீட்டில் எந்திர வடிவில் வைத்தும் வழிபாடு செய்யலாம். பூஜை செய்யும் பொழுது அபிஷேகம், அர்ச்சனை, சுதர்சன அஷ்டகம் முதலியவற்றைச் சொல்லி கற்பூர தீபம் காட்டும் பொழுது சுதர்சனருக்குரிய காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பது உத்தமம். இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு தடவை சொல்லி உச்சரித்து சுதர்சன பெருமாளை வழிபாடு செய்து வந்தால் பயம் நீங்கி ஞானம் பிறக்கும். கல்விச் செல்வமும் பொருட்செல்வமும் கிடைக்கும். திருமாலின் அருளையும் பெறலாம். ஆயுள் ஆரோக்கியம் நீடிக்கும். சுதர்சன காயத்ரி மந்திரம்.
ॐ सुदर्शनाय विद्महे महाज्वालाय धीमहि तन्नो चक्रप्रचोदयात्। ॐ सुदर्शनाय विद्महे महाज्वालाय धीमहि तन्नो चक्रप्रचोदयात्।